வணக்கம் மக்களே. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐபிஎல் சீசனை பெரிய அளவுல எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். கடந்த முறை நூலில பிளே ஆஃப் வாய்ப்பை தவற விட்டாங்க சிஎஸ்கே. இந்த முறை அதோட ஆதிக்கத்தை தொடர வேண்டிய முனைப்புல சிஎஸ்கே நிச்சயமா இருப்பாங்க. தோனி மற்றொரு சீசனை விளையாட போறாரு. வழக்கம் போல இது அவரோட கடைசி சீசனா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சாம் கரன், விஜய் சங்கர் இப்படின்னு பழைய சிஎஸ்கே வீரர்கள் திரும்பவும் அணிக்குள்ள ஐக்கியமாகி இருக்காங்க. ராகுல் திரிபாதி, தீபக் ஹூடா, அன்ஷுல் கம்போஜ், கலீல் அகமது, ஸ்ரேயாஸ் கோபால், கமலேஷ் நாகர்கோட்டி இப்படின்னு இந்திய வீரர்களோட படையும் பலமாவே இருக்கு. வெளிநாட்டு வீரர்களை பொறுத்த வரைக்கும் சாம் கரன் தவிர்த்து ஜேமி ஓவர்டன், நாதன் எலிஸ், நூர் அகமது இப்படின்னு அணிக்குள்ள உள்ள வந்திருக்காங்க. டெவான் கான்வே, ரச்சின் ரவீந்திரா, பதிரனா இவங்கெல்லாம் அணியில ஏற்கனவே தொடர்ந்துட்டு இருக்காங்க. புதிதா ஆண்ட்ரி சித்தார்த், குர்தீப் சிங், வன்ஷ் பேடி, ராமகிருஷ்ணா கோஷ் இப்படின்னு இளம் வீரர்கள் படையும் சேர்ந்திருக்காங்க. ஜடேஜா அனுபவ வீரரா வலம் வர இருக்காரு. அந்த வகையில சிஎஸ்கே அணியோட பேட்டிங் ஆர்டர் எப்படி இருக்கும், டாப் ஆர்டர்ல எத்தனை வெளிநாட்டு வீரர்கள் வர போறாங்க, சேப்பாக்கத்துல காம்பினேஷன் எப்படி இருக்கும், வெளியில நடக்க போற போட்டிகள்ல காம்பினேஷன் எப்படி இருக்கும், இந்த மாதிரியான முக்கியமான கேள்விகள்லாம் ரசிகர் மனதுல எழுந்துட்டு தான் இருக்கு.
ஆனா அதே நிலையில இது தோனிக்கு கடைசி சீசன் அப்படின்றதுனால இப்ப கேப்டன் ருத்ராஜ் என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, நான் கேப்டனா இருக்க எனக்கு தகுதி இருக்கிறதுனாலதான் தோனி எனக்கு கேப்டன்சி பொறுப்பை கொடுத்திருக்காரு. இருந்தாலும் இது தோனியோட கடைசி சீசனா இருந்துச்சு அப்படின்னா நான் விட்டு கொடுத்துட்டு அவரை கேப்டன்சி பண்ணணும் அப்படின்னு தான் நான் விருப்பப்படுறேன். சிஎஸ்கே என்ன இந்த அளவு ஏத்துக்கிட்டாங்க அப்படின்னா அதுக்கு காரணம் தோனி தான். அவர் என்கிட்ட பொறுப்பை கொடுத்திருக்காரு. அந்த ஒரே காரணத்துக்காக தான் என்ன கேப்டனா ஏத்துக்கிட்டாங்க ரசிகர்களும் கூட. இருந்தாலும் தோனி கிட்ட எனக்கு நிறையவே கத்துக்கிறதுக்கு இருக்கு. அவர் கடந்த முறை பெருசா எனக்கு சப்போர்ட் பண்ணல. நான் ஃப்ரீடமா தன்னிச்சையா முடிவை எடுக்கணும் அப்படின்னு தான் அவர் நினைச்சாரு. அப்படி இருந்துமே நான் கொஞ்சம் சொதப்புனதுனால கப்பு வாங்க முடியாம போயிருச்சு. இருந்தாலும் தோனி கிட்ட இருந்து அந்த தப்பெல்லாம் சரி பண்ணி கத்துக்கிட்டு எப்படியாச்சும் தனிப்பட்ட முறையில டிசிஷன் எடுத்து நான் கப் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். அதோட முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா தோனிக்கு ஒரு ஃபேர்வெல் கொடுக்கணும். அதனால தோனி இந்த சீசன்ல கேப்டன்சி பண்ணா எனக்குமே ரொம்பவே நல்லா இருக்கும். இவர்கிட்ட இருந்து நானும் ஒரு சில விஷயத்த கத்துக்கிட்டு இன்னுமே பெட்டரான கேப்டன்சியை என்னால கொடுக்க முடியும். அதனால தோனியை கேப்டன்சி பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு ருதுராஜ் கெய்க்வாட் பேசியிருக்காரு. இப்போ ருத்ராஜ் சொல்லிருக்க மாதிரியே தோனி மட்டும் கேப்டனா பண்ண ஒத்துக்கிட்டாரு அப்படின்னா ரசிகர்கள் ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா இது அவரோட கடைசி சீசனா இருந்தது அப்படின்ற பட்சத்துல அவரை கடைசியா ஒரு தடவை கேப்டனா பார்க்கணும் அப்படின்னு சிஎஸ்கே ரசிகர்கள் மத்தியிலையுமே எதிர்பார்ப்பு அதிகமாவே இருக்கு. நன்றி, வணக்கம்.